Om Sri Sairam. அன்பான ஷிரடி சாய்பாபா ஆசீர்வாதமும் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆசீர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி: சரணடைதல் பாதையில் மிகப்பெரிய தடையாக இருப்பது எது? அதை நாம் எவ்வாறு கடக்க முடியும்? பகவான் இன்று நம்மை தெளிவாகவும் அன்பாகவும் வழிநடத்துகிறார். சரணடைதல் பாதையில் மிகப்பெரிய தடையாக இருப்பது அகங்காரம் மற்றும் மமங்கம், அதாவது என்னுடைய அல்லது உடைமை உணர்வு. இது காலங்காலமாக உங்கள் ஆளுமையில் உள்ளார்ந்த ஒன்று. ஒவ்வொரு அடுத்தடுத்த வாழ்க்கையின் அனுபவத்தாலும் அதன் விழுதுகளை ஆழமாகவும் ஆழமாகவும் அனுப்புகிறது. பாகுபாடு மற்றும் துறவு என்ற இரட்டை சவங்காரங்களால் மட்டுமே அதை அகற்ற முடியும். பக்தி என்பது யுகங்களின் இந்த அழுக்கை கழுவும் நீர். மேலும் ஜபம், தியானம் மற்றும் யோகா, கடவுளை நாமத்தை மீண்டும் மீண்டும் கூறுதல், தியானம் மற்றும் ஒற்றுமை ஆகியவற்றின் சோப்பு அதை விரைவாகவும் திறம்படவும் அகற்ற உதவும். மெதுவாகவும் நிதானமாகவும் இருப்பவர் நிச்சயம் இந்த பந்தயத்தில் வெற்றி பெறுவார். நடைபயிற்சி என்பது பயணத்தின் பாதுகாப்பான முறையாகும். இருப்பினும் அது மெதுவாக கண்டிக்கப்படலாம். விரைவான பயண வழிமுறைகள் பேரழிவை குறிக்கின்றன. விரைவான வழிமுறைகள் பேரழிவின் அபாயம் அதிகம். நீங்கள் பசியை உணரும் அளவிற்கு மட்டுமே சாப்பிட வேண்டும். ஏனென்றால் அதிகமாக சாப்பிடுவது கோளாறுகளை ஏற்படுத்தும். எனவே ஆன்மீக முயற்சியில் படிப்படியாக முன்னேறி ஒரு அடி எடுத்து வைப்பதற்கு முன் இன்னொரு அடி எடுத்து வைப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு அடி முன்னோக்கி செல்லும்போது இரண்டடி பின்வாங்காதீர்கள்.
ஆனால் நம்பிக்கை இல்லை என்றால் முதல் அடி கூட நிலையற்றதாக இருக்கும். எனவே நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். தெய்வீக சொற்பொழிவு ஆகஸ்ட் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சூரியன் உங்கள் தலைக்கு மேல் இருக்கும்போது நிழல் இருக்காது. அதைப்போல் உங்கள் தலையில் நம்பிக்கை நிலையாக இருக்கும்போது அது எந்த சந்தேக நிழலையும் ஏற்படுத்தக்கூடாது என்கிறார் பகவான் பாபா. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.